Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Pebbles Tamil. நான் இன்றைக்கி ட்ராவல் பண்ணுற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் to சென்னை சென்ட்ரல். நான் சூஸ் பண்ணியிருக்கிற ட்ரெயின் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினை வந்து பேசஞ்சர் ராஜானே நம்ம சொல்லலாம். ராணி எங்கேன்னு கேட்டுறாதீங்க, ராணி வந்து நீங்களே வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க. Tiruppur to Chennai Central Intercity Express morning ட்ரெயினில் கிளம்பியிருக்கிற 7:05க்கு ஷார்ப்பாக எடுத்துருவாங்க. இப்போ நம்ம ஜேர்னி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்டேஷன் திருப்பூர். இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான். இப்போ நம்ம போகிறது பிளாட்ஃபார்ம் 2. திருப்பூர் to சென்னை தான் நம்ம போக போகிறோம். இன்டர்சிட்டியில் தான் போக போகிறோம். 7:05க்கு வண்டி வந்துடும். இது திருப்பூர் ஸ்டேஷன்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்இடியில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே எந்த டைமுக்கு ட்ரெயின் வருது, எந்தெந்த ட்ரெயின் அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம இதை பார்த்துட்டு நம்ம போய்க்கலாம். அதே மாதிரி எந்த கோச் அதனோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிளியராக வந்து இதில் வந்து கொடுத்துட்றாங்க.
வந்துருச்சு.
அதனால் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சி போயிடலாம். என்னோடய கம்பார்ட்மெண்ட் C2, C2வில் seat number 45, train number 12680. எனக்கு வந்து விண்டோ சீட்டுங்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஈஸியாக வீடியோ எடுக்கலாம். இப்போ 7:05க்கு ஷார்ப்பாக ட்ரெயின் எடுத்துட்டாங்க.
இப்போது திருப்பூர் ஸ்டேஷனில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நின்றுச்சு. இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருப்பூர் ஸ்டேஷனுக்கு அப்புறம் ஈரோடு. ஒரு ஒரு ஸ்டேஷனும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன்.
திருப்பூர்னு சொன்னாலே என்னென்னா எல்லாத்துக்குமே பனியன் அந்த மாதிரி தான் ஞாபகம் வரும். ஏன்னா பனியன் ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் பண்ணுற இடம் தான் திருப்பூர்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஸ்டேஷன் ரோடு, அதாவது ரயில்வே ஜங்ஷனுக்கு அப்புறம் வரக்கூடிய இடத்த தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடுச்சு. அடுத்த ஸ்டேஷன் ஊத்துக்குளி, ஊத்துக்குளிக்கு அப்புறம் ஈரோடு.
7:10க்கே வந்து சாய், காஃபி இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம தேவைன்னா நம்ம வாங்கி குடிக்கலாம். 10 ருபீஸ்.
இங்கே ஊத்துக்குளி ஸ்டேஷனை தாண்டியாச்சு. இதனோட டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து ஊத்துக்குளி கிராஸ் ஆயிரும். அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் ஈரோடு. திருப்பூர் to Erode போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இயற்கையான, அதாவது என்ன கோயில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வறண்ட பூமி, இதெல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வரீங்க.
இந்த ஸ்டேஷன் பெருந்துறை ஸ்டேஷன். பெருந்துறைக்கு நம்ம ரீச் ஆன டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7:28க்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். பெருந்துறைக்கு அப்புறம் ஈரோடு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈரோடு நியரிங் 7 o'clock எடுத்தாங்க. நம்ம வந்து 7 to 7:45க்குள்ளே ஈரோடு போயிடலாம். 7:10லேருந்தே நம்மளுக்கு வந்து டீ அவைலபிள். அதுக்கப்புறம் டிஃபன் விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு 7:15க்கு அப்புறம் இட்லி, தோசை, பூரி, பிரெட் ஆம்லெட் இந்த மாதிரி சேல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம டிஃபன் சாப்பிட்றவங்க அந்த டைமில் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஈரோடு ரீச் ஆகிட்டோம். திருப்பூர் to Erode timings பார்த்திங்கன்னா 36 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம ஈரோடு ரீச் ஆகிட்டோம்.
ஈரோடு ஜங்ஷன் 7:40க்கு நம்ம ஷார்ப்பாக ரீச் ஆகிட்டோம்.
ஈரோடு ஜங்ஷன் ரீச் ஆயாச்சு. ஈரோடு ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிடுச்சு. இங்கே வந்து 13 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணியிருக்கு.
ஈரோடு ஜங்ஷன்லேருந்து அடுத்த ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன்.
ஈரோடு to Salem போகிற வழியில் இருக்கிற இடம் தான் இது.
இப்போ ட்ரெயின் வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆறு
அடுத்தது முக்கியமான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு. இந்த காவிரி ஆறு கிராஸ் பண்ணுறப்ப மட்டும் ட்ரெயினோட வேகம் வந்து கொஞ்சம் குறைச்சிடுவாங்க. இது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்னென்னா தண்ணி வந்து நிறையா போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காவிரி ஆறு. இந்த இடத்துக்கு பேர் பள்ளிப்பாளையம்னு பேர். இது ட்ரெயின்லேருந்து பார்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த காவிரி ஆறை நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குறோம். ஈரோடு to Salem இதுக்கு இடைப்பட்ட இடம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிற இடம். இப்போ நம்ம ரீச் ஆகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் ஜங்ஷன்.
சேலம் ஜங்ஷன்.
இப்போ சேலம் ஜங்ஷன் நம்ம ரீச் ஆகிட்டோம்.
சேலத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயாச்சு.
இந்த சேலத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஸ்டேஷன், அதாவது ஸ்டாப்பிங் கிடையாது, பொம்மிடி, மொரப்பூர், சமல்பட்டி. அதுக்கப்புறம் எந்த ஸ்டேஷனில் ஸ்டாப் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இடம் பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து ஜோலார்பேட்டைக்கு மிடில் தான் நம்ம பார்க்குறோம்.
இந்த ஸ்டேஷன் பொம்மிடி.
பொம்மிடி ஸ்டேஷன் 9:20க்கு ஷார்ப்பாக நம்ம ரீச் ஆகிட்டோம்.
இப்போ நம்ம பார்க்குற ஸ்டேஷன் மொரப்பூர். கரெக்டாக 9:40க்கு ரீச் ஆகிடுச்சு. அதாவது இங்கே ஸ்டாப்பிங் கிடையாது, ட்ரெயின் அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகிட்டே இருக்குது. அடுத்தது சமல்பட்டி. இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் ஜோலார்பேட்.
சொன்னா சொன்னா நேற்று பேசிட்டு இருந்தோம். என்னங்க நீ எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தானே இருக்கிறோம் இல்லையா? ஹாப்பி. அப்புறம் அஸ்வின் எது தங்க?
ஜோலார்பேட்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ பார்க்குற ஸ்டேஷன் ஆம்பூர்.
ஆ.
இதை வந்து என்னென்னா ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக எடுத்துடுவாங்க.
ஆ. ஓ. ம். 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 கரெக்டு தான். ம். ஆ. ம். காட்பாடி ஜங்ஷன் வந்தாச்சு.
अच्छा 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 अच्छा, ठीक है तो भाई साहब भी आता है और पीछे की तरफ भी आता है एक लास्ट में।
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது VIT campus, Vellore institute of technology.
இப்போ வந்து டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா 11 o'clockலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. Biryani, lemon rice, curd rice, அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையானது கட்லெட், சூப், டீ, காஃபி அப்படியே வந்துகிட்டே தான் இருக்குது. தேவைன்னா நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணுறவங்க ரெடியாக இருக்கிறாங்க, இங்கேயே தங்கியிருக்காங்க.
ம். Bye bye bye.
இந்த பேக் வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னா, அதாவது சாப்பிட்டு போகிறது எல்லாமே போட்டாங்கன்னா ஃபுல்லாகிடுச்சுன்னா உடனே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் நான் இதையும் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன்.
ம்.
பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் ஓகே, 50% வந்து not okay. அந்த அளவுக்கு ஒரு க்ளீனாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
இப்போ நம்ம அரக்கோணம் ரீச் ஆக போகிறோம். அரக்கோணத்துக்கு முன்னாடி வந்து சிக்னலுக்காக ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்திருக்கிற இடம் அரக்கோணம் சந்திப்பு, அரக்கோணம் ஜங்ஷன். இது வந்து என்னென்னா முக்கியமான சந்திப்பு. இப்போ வந்து சென்னைக்கு முன்னாடி முக்கியமான ஸ்டேஷன் பெரம்பூர். பெரம்பூர் வந்து ரீச் ஆகிட்டோம். பெரம்பூர் வந்து கரெக்டாக 1:15க்கு வந்துருச்சு. இங்கே வந்து ஸ்டாப்பிங் இருக்குது பெரம்பூரில். அடுத்தது சென்னை சென்ட்ரல். இப்போது நம்ம வந்து சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகிட்டோம். இப்போ எல்லாருமே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இறங்கிட்டுருக்காங்க. நம்மளும் இறங்கிட்டோம். இப்போ இறங்கி நம்ம வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம சென்னை வந்ததுனால இப்போ இறங்கிட்டோம். இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் 11ங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதாவது 11 வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே ஈஸியான பிளேஸ். ஜஸ்ட் நம்ம ரைட்லேயே போய்க்கலாம். ஃபைனலி வந்து நம்ம சென்னை சென்ட்ரல் இறங்கியாச்சு. C2லேருந்து நான் வந்து இப்போ கார் வந்தாச்சு. காரில் ஏற போகிறேன். பிளாட்ஃபார்ம் நம்பர் 11ல் இறங்குனதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது காரில் ஏறியாச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எம்ஜிஆர் ஸ்டேஷன்.
நான் சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகிட்டேன். கட்டாயம் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெபிள்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.